அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காலை பிரியினூடாக சந்தித்திருக்கின்றோம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய மத்திய கிழக்கு பயணம் நிறைவுக்கு வரும் தருவாயில் இருக்கின்றது. குறிப்பாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் அவர் தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்வதற்கு இன்னும் சில மணி நேரங்களே இருக்கின்ற சூழ்நிலையில் அந்த பயணத்தில் என்ன விடயங்கள் எல்லாம் முக்கியமாக நடைபெற்றிருக்கின்றன, குறிப்பாக காசா போர் தொடர்பில் ஏதாவது முடிவுகள் எட்டப்பட்டிருக்கின்றதா, அடுத்து ஈரான் மிக முக்கியமாக அமெரிக்காவுக்கு மீண்டும் ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். இந்த காணொளிக்கு செல்வதற்கு முன்பாக பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தும் மிக கொடூரமான இனப்படுகொலை, இது சார்ந்து வெளிவரக்கூடிய செய்திகள், உலக நிகழ்வுகளை நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். அந்த வகையில் தற்போது எங்களுடைய இந்த காலப்பகுதியிலே நடைபெறும் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு முன்னோடியாக இதற்கு முன்பாகவும் ஒரு மிகப்பெரிய வரலாற்று படுகொலையை பாலஸ்தீனர்களுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தியிருந்தார்கள். அதற்காக அந்த நினைவுகளை, நக்பா என்று சொல்லக்கூடிய அந்த நினைவுகளை நேற்று பாலஸ்தீனர்கள் காசாவிலும் மேற்கு கரையிலும் நினைவு கூர்ந்து கொல்லப்பட்ட தங்களுடைய உறவுகளையும் தங்களுடைய பறிக்கப்பட்ட தாயகத்தையும் கவலையோடு நினைவு கூர்ந்திருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக 500க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்குள் புகுந்த சியோனிச பயங்கரவாதிகள், அதாவது ஜூத பயங்கரவாதிகள், ஜூதர்கள் பாலஸ்தீனர்களுடைய குடியிருப்புகள், நிலங்களை நாசப்படுத்தி குடியிருப்புகளை அழித்து ஏறக்குறைய 15,000க்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்களை கொன்றொழித்தார்கள். இதன் காரணமாக பாலஸ்தீன பாரம்பரிய பூமியிலிருந்து 7.5 லட்சம் முதல் 10 லட்சம் வரையிலான பாலஸ்தீனர்கள் அந்த இடத்தை விட்டு ஒட்டுமொத்தமாக இடம்பெயர்ந்து சென்றார்கள். அதன் பின்னர் அந்த இடங்களை இஸ்ரேல் கபலீகரம் செய்து கொண்டார்கள். அந்த நக்பாவின் போது பாலஸ்தீனர்களிடம் பறித்தெடுக்கப்பட்ட பல்வேறுபட்ட பகுதிகள் தான் இன்று இஸ்ரேலாக மாறியிருக்கின்றது. எனவே அங்கு பாரம்பரியமாக வாழ்ந்த மக்கள் ஆயிரக்கணக்கில் கொன்றொழிக்கப்பட்டு லட்சக்கணக்கில் அகதிகளாக விரட்டியடிக்கப்பட்டு அவர்களுடைய நூற்றுக்கணக்கான கிராமங்கள் சூறையாடப்பட்டுத்தான் இந்த இஸ்ரேல் தேசம் என்பது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இதை வரலாற்றை தெரிந்து கொள்ளாதவர்கள் அல்லது பாலஸ்தீனர்கள் தற்போது வந்தேறுகுடிகளைப் போலவும் இஸ்ரேலுக்கு எதிராக அவர்கள் தாக்குதலை நடத்துவதைப் போலவும் பேசிக்கொள்ளக்கூடிய வரலாறு தெரியாத ஊடகங்களும் சமூக வலைத்தளங்களும் இந்த நக்பா படுகொலை நினைவுகளை, அது நிறைவேற்றக்கூடிய தருணங்களை அதில் இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய யூதர்கள் சியோனிஸ்டுகள் நடத்தி இருக்கக்கூடிய அட்டூழியங்களையும் படித்து பார்க்க வேண்டும். நாங்கள் இன்னும் ஒரு முறை நேரம் இருந்தால் நிச்சயமாக இந்த நக்மா படுகொலை குறித்து முழுமையான ஒரு ஆவணப்பதிவை அகிலத்தினூடாக வழங்கலாம் என இருக்கின்றோம். எனவே இந்த நக்பாவில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களுக்கு எங்களுடைய அஞ்சலிகள். ஆனால் அந்த நக்பாவில் 1947க்கும் 49ஆம் ஆண்டுக்கிடையில் இந்த கொடுமைகள் நடைபெற்றிருந்தாலும் கூட இன்று 75 ஆண்டுகள் கடந்துவிட்ட போதிலும் கூட இன்றும் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான படுகொலைகள் இன்னமும் முடிவடையவில்லை என்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக பாலஸ்தீனத்தின் 78% பகுதிகளை கைப்பற்றிய இந்த நக்பா படுகொலைகளில் 15,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் இன்று 65,000க்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்களை படுகொலை செய்த பின்னரும் கூட இஸ்ரேலினுடைய இரத்த வெறி அடங்காமல் அங்கு இனப்படுகொலை மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த நக்பா நினைவுகளை ஒரு பாலஸ்தீனர்களினுடைய தாயகம் என்பது எவ்வாறு இஸ்ரேலினால் பறித்தெடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற நினைவுகளை அவர்கள் நினைவு கூறக்கூடிய இந்த நிலையிலேதான் இப்போதும் காசா என்றுமில்லாத ஒரு இன அழிப்புக்குள்ளாக இருக்கின்றது. நினைத்து பார்க்க முடியாத துயரங்கள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் தங்களுடைய சொந்த சகோதரர்கள், தங்களுடைய சகோதர சகோதரிகள் காசாவில் கொத்து கொத்தாக கொல்லப்படுகின்றார்கள். இரத்தமும் சதையுமாக சதை பிண்டங்களாக அவர்கள் சிதறிக் கொண்டிருக்கின்றார்கள். நீரில்லை, உணவில்லை, குடிநீர் இல்லை, மருத்துவம் இல்லை. மருத்துவர்கள் முதல் அங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் இந்த இஸ்ரேல் கொன்று குவிக்கின்றார்கள். ஆனால் அந்த இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கக்கூடிய, இராணுவ உதவிகள் வழங்கக்கூடிய, தொழில்நுட்பங்களை வழங்கக்கூடிய ஒரு இஸ்ரேலினுடைய எஜமான் என்று சொல்லக்கூடிய அல்லது இஸ்ரேலின் உடைய மிக முக்கியமான நண்பன் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு இந்த அரபுலக நாடுகள் கொடுக்கக்கூடிய வரவேற்புகளாக இருக்கலாம், அவர்கள் செய்யக்கூடிய செயல்களாக இருக்கலாம். உண்மையில் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் இல்லை என்பதற்கு அப்பால் ஒரு சக மனிதனாக மிகப்பெரிய அளவில் ஒரு வெட்கக்கேடான ஒரு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் அமைந்திருக்கின்றன. நேற்றைய தினத்திலும் குறிப்பிட்டோம், தங்களுடைய நாடுகளை அவர்கள் வளப்படுத்த வேண்டும், மேம்படுத்த வேண்டும், பொருளாதாரத்தை அபிவிருத்தி அடைய வேண்டும். ஆனால் சொந்த சகோதரர்கள் இரத்தமும் சதையுமாக அங்கே இருக்கின்ற பொழுது அவர்களுக்காக ஒரு சிறிய குரலை கூட இந்த போரை நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய, இந்த போரை செய்து கொண்டு இஸ்ரேலை பினாமியாக வைத்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்க அதிபருக்கு அவர்கள் இதை செய்கின்றார்கள் என்பதுதான் ஒரு வேதனை மிக்க விடயம். அங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் சுருக்கமாக முதலில் பார்ப்போம். சவுதி அரேபியாவில் பயணத்தை முடித்த பின்னர் கத்தார் சென்றிருந்தார். கத்தாரில் ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் கச்சாத்திடப்பட்டன. பல ட்ரில்லியன் கணக்கான ஒப்பந்தங்கள்.
போஜிங் விமானங்களை 200க்கும் மேற்பட்ட விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தம் என்பதை நாங்கள் தெரிவித்திருந்தோம். இதனால் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. இதை எவ்வாறு பார்க்க முடிகின்றது என்று சொன்னால், ஒரு அரசன் வருகின்ற பொழுது அடிமைகள், எந்த அடிமை அரசனை அதிகம் மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றதோ, எந்த அடிமை அந்த அரசனுக்கு தான் தான் உன்னுடைய ஒரு மிகச்சிறந்த விசுவாசி என்று காட்டுவதற்கு துடிப்பான், அதை போலத்தான் சவுதியைக்கு மேலதிகமாக செய்துவிட வேண்டும் என கத்தாரும், கத்தாருக்கு மேலதிகமாக செய்துவிட வேண்டும் என ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் போட்டி போட்டுக்கொண்டு ஒரு மிக பிரமாண்டமான ஒரு வரவேற்பு. டொனால்ட் ட்ரம்ப் பாலஸ்தீன படுகொலைக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்கும் ஆயுதமளிக்கும் இனப்படுகொலையாளிக்கு மிகப்பெரிய அளவில் அவருக்கு ஒரு விருந்து, மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய அத்தனை விஷயங்களும் செய்கின்றார்கள். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் பெண்கள் தலைவிரி கோலமாக நின்று ஒரு டான்ஸ், ஒரு நடனம் என்று சொல்கின்றார்கள். இது இஸ்லாமிய கலாச்சாரத்தில் இந்த நடனத்தை நாங்கள் பார்க்கவில்லை, இஸ்லாமிய கலாச்சாரத்தில் இல்லை, எந்த ஒரு இனத்தினுடைய கலாச்சாரத்திலும் இதை பெரிதாக பார்க்கவில்லை. இது ஒரு பாரம்பரிய நடனம் என்று சொல்லி அங்கிருக்கும் பெண்களை எல்லாம் தலைவிரி கோலமாக ட்ரம்ப் வருகின்ற பொழுது ஆட வைக்கின்றார்கள் இந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய ஆட்சியாளர்கள். தங்களுடைய இந்த ராட்சியங்களுடைய ஆட்சிகளை தக்க வைப்பதற்காக எவ்வளவு கீழே இறங்கி இவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஐக்கிய அரபு அமீரகம் $1.4 ட்ரில்லியன் முதலீட்டை அமெரிக்காவுடன் செய்வதாக அறிவித்திருக்கின்றார்கள். கத்தார் 1.2 ட்ரில்லியன், அதே போல ஏறக்குறைய 1 ட்ரில்லியனை எட்டி இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவுடைய முதலீடுகள் என ஏறக்குறைய இந்திய மதிப்பில் 300 லட்சம் கோடி பணத்தை அமெரிக்காவில் முதலீடு செய்வதற்கு சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் முன்வந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதாவது அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் பங்கு சந்தைகள் எல்லாம் தளம்பிக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலுக்கு ஆயுத உதவிகளை வழங்குவதற்கு கூட அமெரிக்காவினுடைய ஆயுத களஞ்சியத்திலே போதுமான ஆயுதங்கள் இல்லை, உற்பத்தி செய்வதற்கு பணம் இல்லை என பென்டகன் தெரிவிக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய வரிப்போர், வர்த்தக போர் காரணமாக சீனா உட்பட உலகின் மிகப்பெரிய நாடுகள் எல்லாம் இந்தியாவை விட்டு விலகி கொண்டு, மன்னிக்க வேண்டும், அமெரிக்காவை விட்டு விலகிச் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் பொருளாதாரம் அடல பாதாளத்திற்கு சென்று விடலாம். இதனால் அமெரிக்காவின் டாலர் கூட மிகப்பெரிய அளவில் அடிபட்டு விடும். இதற்கு எதிராக ரஷ்யா, பிரேசில் போன்ற நாடுகள் பிரிக்ஸ் கூட்டமைப்பை உருவாக்கி அமெரிக்க டாலரை ஆட்டங்காண செய்யும் ஒரு நடவடிக்கைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக அமெரிக்காவின் பொருளாதாரம் மிகச் சிக்கலான நிலையில் இருக்கின்ற பொழுது நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நாங்கள் இருக்கின்றோம். எங்கள் மக்களை படுகொலை செய்தாலும் உங்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் கீழே செல்வதற்கு விடமாட்டோம். நாங்கள் உங்களுடைய விசுவாசிகள், அடிமைகள், உங்களை கீழே விடமாட்டோம் என்று கூறுவதைப் போலதான் ஏறக்குறைய இந்திய மதிப்பில் 300 லட்சம் கோடி பணத்தை அமெரிக்காவில் முதலீடு செய்கின்றார்கள். உலகில் இத்தனை நாடுகள் இருக்கின்ற பொழுது அமெரிக்காவில் ஸ்டேலின் இனப்படுகொலையை வெளிப்படையாக அமெரிக்கா ஆதரிக்கின்றது.
ஒரு மிகப்பெரிய அளவில் பூமிக்குள்ளே சென்று மிகப்பெரிய அளவில் அங்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பங்கர் பஸ்டர் குண்டுகளை, மிகப்பெரிய கட்டிடங்களை எல்லாம் ஒரே நேரத்தில் தகர்த்து நூற்றுக்கணக்கான மக்களை ஒரே நேரத்தில் கொல்லக்கூடிய ஆயுதங்களை கூட நாங்கள் இஸ்ரேலுக்கு வழங்குவோம், எந்த தடையும் இல்லை என ஜோ பைடன் காலத்தில் நிறுத்தப்பட்ட தடை செய்யப்பட்ட அழிவுகரமான ஆயுதங்களை கூட ட்ரம்ப் வந்த முதல் வேலையாக இஸ்ரேலுக்கு அனுப்பி வைத்தார். அந்த குண்டுகள் போடப்பட்டுத்தான் காசாவில் நூற்றுக்கணக்கான குழந்தைகள், பெண்கள், மக்கள் கொல்லப்பட்டார்கள். அங்கு மருத்துவமனைகள் அதிகமாக காசாவில் தகர்க்கப்பட்ட மருத்துவமனைகள் எல்லாம் அமெரிக்க குண்டுகளினால் தான் தகர்க்கப்பட்டிருக்கின்றன என இஸ்ரேலே கூறியிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அழிவு, 62,000 மக்களை கொல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட குண்டுகளில் அதிகமான குண்டுகள் அமெரிக்காவினுடைய குண்டுகள். இப்படியான ஒரு சூழ்நிலையில் அமெரிக்காவை இவர்கள் எதிர்த்து போராடவில்லை என்றாலும் ஈரானைப் போல, ஏமனைப் போல, ஹிஸ்புல்லாக்களைப் போல, கவுதிகளைப் போல எதிர்த்து போராடவில்லை என்று சொன்னாலும் தங்கள் சகோதர படுகொலையை செய்யக்கூடிய ஒரு நாட்டை அவர்களுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துவதற்கு தங்களுடைய நாட்டில் இருக்கிற அத்தனை வளங்களையும் கொடுக்கின்றார்கள். ஏறக்குறைய இவர்களின் முதலீடுகளை பார்க்கின்ற பொழுது இவர்களின் GDP மொத்த தேசிய உற்பத்திக்கு 50% மேல் நெருங்கி இருக்கின்றது. அவ்வளவு பணத்தை முதலீடு செய்ய போகின்றார்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அடி வாங்கக்கூடிய அத்தனை நிறுவனங்களும் மீண்டும் எழப் போகின்றன. எலன் மாஸ்க் செல்கின்றார், மெட்டா நிறுவனத்தினுடைய இயக்குனர் செல்கின்றார். மிகப்பெரிய அமெரிக்க நிறுவனங்கள் எல்லாம் மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கக்கூடிய அமெரிக்க நிறுவனங்கள் எல்லாம் இவர்கள் நாங்கள் சரிய விட மாட்டோம், இத்தனை பில்லியன்களை உங்களிடம், இத்தனை பில்லியன்களை உங்களிடம் முதலீடு செய்கின்றோம் என போட்டி போட்டுக்கொண்டு முதலீடு செய்து அமெரிக்காவை மீண்டும் நிமிர்த்தி இருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுதான் யதார்த்தம். எனவே இஸ்ரேல் போன்ற இனப்படுகொலை செய்யக்கூடிய நாடுகளுக்கு ஆயுதம் வழங்கக்கூடிய அமெரிக்கா, நீங்கள் பொருளாதார சிக்கல் உங்களுக்கு வந்துவிடக்கூடாது, நீங்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கிவிடக்கூடாது, அப்படியான ஒரு நிலை வருவதற்கு நாங்கள் விடமாட்டோம், நீங்கள் உங்கள் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் முதலீடு செய்கின்றோம் என கூறியிருப்பது இஸ்ரேல் இனப்படுகொலைக்கு நேரடியாக இவர்கள் ஆதரவை வழங்குவதைப் போல, பணத்தை வழங்குவதைப் போல, இஸ்ரேலின் இனப்படுகொலை ஊக்குவிப்பதைப் போல இருக்கும் செயற்பாடன்றி வேறு எதுவும் கிடையாது என்பதை அறிவார்ந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிலர் இவற்றை புரிந்து கொள்ளாமல் ட்ரம்ப் வந்துவிட்டார், காசாவில் போர் நின்றுவிடும், நாளைய சமாதானம் நின்றுவிடும், நெதன்யாகுவை ட்ரம்ப் தூக்கி வீசி விடுவார் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ட்ரம்ப் வருகை தருகின்ற போதும் கூட இந்த 72 மணி நேரத்தில் 212 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த 72 ட்ரம்ப் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய இந்த 3 நாட்களில் இன்னும் எத்தனை பேர் கொல்லப்பட போகின்றார்களோ தெரியவில்லை. அங்கு மிக மோசமாக இருக்கின்றது காசாவின் நிலைமை, வார்த்தைகளுக்குள் சொல்ல முடியாத அளவுக்கு அங்கு மிக மோசமாக இருக்கின்றது.
ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய ஊடகங்கள் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார்கள். மிகப்பெரிய ஒரு மசூதிக்கு ட்ரம்பை அழைத்துச் செல்கின்றார்கள். அவர் மசூதியெல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு, இது மிகவும் பிரமாண்டமான ஒரு மசூதி, அந்த மசூதியை புகழ்ந்து பேசுகின்றார். அவர் அந்த மசூதிக்குள் ஒரு பக்தியோடு அந்த மசூதியை சுற்றி பார்க்கின்றார். இந்த மசூதிக்கு ட்ரம்ப் வந்தது பெருமையான விடயம் என்றெல்லாம் புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த அறியாமையில் உள்ளவர்களுக்கு விளங்கவில்லை. காசாவிலும் லெபனானிலும் நூற்றுக்கணக்கான மசூதிகளை இஸ்ரேல் அமெரிக்க குண்டுகளை பயன்படுத்தி நிர்மூலமாக்கி இருக்கின்றார்கள், தரைமட்டமாக்கி இருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான மசூதிகளை அழித்துவிட்டு, நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய மக்களினுடைய பாடசாலைகள், பள்ளிகளை அழித்துவிட்டு, அவருடைய வாழ்விடங்களை அழித்துவிட்டு ஒரு மசூதியில் நின்று அவர் புலகாங்கிதம் அடைகின்றார். ட்ரம்ப் மசூதியில் காலணிகளை கழற்றிவிட்டு வந்துவிட்டார் என்றெல்லாம் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், ட்ரம்பை பெருமைப்படுத்தும் விதமாக. நூற்றுக்கணக்கான மசூதிகளை அழித்துவிட்டு ஒரு மசூதியை அவர் புகழ்ந்து பேசுகின்றார், அதை பேசுகின்றார்கள். இது இவர்களின் அறியாமையன்றி வேறொன்றாகவும் இருக்க முடியாது. அது மட்டுமல்ல, இப்படியான இந்த கூட்டத்திலே இவர்கள் எத்தனையோ விடயங்களை பேசியிருக்கின்றார்கள், எத்தனையோ ஒப்பந்தங்களை செய்திருக்கின்றார்கள், எத்தனையோ பல பில்லியன் டாலர்களை பரிமாறி இருக்கின்றார்கள். ஆனால் சவுதி அரேபியாவில் பேசாவிட்டாலும் கூட கத்தார் இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனையில் மிகப்பெரிய மத்தியஸ்தர்களாக இருப்பதால் கத்தாரில் இவர்கள் ஏதாவது பேசிவிடுவார்கள் என்று எதிர்பார்த்தால் கத்தாரிலும் அப்படியான ஒரு அறிவிப்பும் வெளியாகவில்லை, யுத்தமும் நிற்கவில்லை. நெதன்யாகுவுக்கு எந்த ஒரு அழுத்தமும் கொடுக்கப்படாமல் அங்கு யுத்தம் தங்கு தடையில்லாமல் இஸ்ரேலின் இனப்படுகொலை அங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏறக்குறைய இந்திய மதிப்பில் 300 லட்சம் கோடி பணத்தை பெற்றுக்கொண்டு ட்ரம்ப் வெளியேறி இருக்கின்றார். மத்திய கிழக்கின் ஒட்டுமொத்த பணமும் அமெரிக்காவுக்கு முதலீடு செய்யப்போகின்றது. அமெரிக்கா செழிப்பதற்கு அரபுலக நாடுகள் தங்கள் பணத்தை கொடுத்திருக்கின்றார்கள் இஸ்ரேலின் உடைய முதலாளிக்கு என்பதுதான் இங்கே ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. எனவே அறிவார்ந்து சிந்திக்கக்கூடிய இந்த சமுதாயத்திலே இவர்கள் தங்களுடைய ராட்சியங்களை, தங்களுடைய சுகபோக வாழ்க்கையை, தங்களுடைய குடும்ப மன்னராட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக இவர்கள் செய்யக்கூடிய இந்த ஈனத்தனமான செயல்கள் இந்த வரலாற்றில் நிச்சயமாக கரைபடிந்த ஒரு விடயமாகத்தான் இருக்கப் போகின்றது. பாலஸ்தீனம் தொடர்பாக ஒரு விடயம் கூட அங்கு அழுத்தமாக பேசப்படவில்லை என்பதுதான். சாட்டுப்போக்காக காசாவில் யுத்தத்தை நடத்த வேண்டும் என நாங்கள் பேசியிருக்கின்றோம் என்று சொன்னார்களே ஒழிய எந்த தீர்மானமும் அங்கு எடுக்கப்படவில்லை, எந்த ஒரு அழுத்தமான பேச்சும் நடைபெறவில்லை. இந்த நேரத்தில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய செனட்டர்கள் கூறுகின்றார்கள், இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் நடத்தக்கூடிய முற்றுகையை முடிவுக்கு கொண்டு வர ட்ரம்புக்கு அழுத்தம் கொடுக்க அழைப்பு விடுக்கின்றார்கள் அமெரிக்காவுடைய செனட்டர்கள், காசாவில் நிலைமை மோசமாக இருக்கின்றது, லட்சக்கணக்கான குழந்தைகள் பசியோடு இருக்கின்றார்கள், லட்சக்கணக்கான அரை மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் உயிராபத்தில் இருக்கின்றார்கள். காசா முழுவதும் பட்டினியால் வாடும் துன்பப்படும் குடும்பங்களுக்கு உணவு, மருந்து, உயிர்காக்கும் புற்றுநோய் சிகிச்சை மருந்துகள், டயாலிசிஸ் அமைப்புகள் மற்றும் குழந்தைகளுக்கான அத்தியாவசிய அமைப்புகள் அத்தனையும் இஸ்ரேலினால் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றது. 2 மாதங்கள் கடந்து விட்டது. செனட்டர் பீட்டர் வெல்ச் என்பவர் கூறுகின்றார், இனியும் நாங்கள் தாமதித்தால் அங்கிருக்கும் மரணங்களை, துயரங்களை தடுக்க முடியாது. குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டினால் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே உணவு மற்றும் மருந்துகளால் நிரப்பப்பட்ட இந்த லாரிகள், உலக நாடுகளால் வழங்கப்பட்ட உதவிப் பொருட்கள் உள்ளே செல்ல முடியாத நிலையில் இருக்கின்றன. நாங்கள் எம்முடைய அரசாங்கத்தால் வேண்டுமென்றே பட்டினி கொள்கையை கடைபிடிக்கவோ வைத்திருக்கவோ அமெரிக்க சட்டத்தில் அனுமதி கிடையாது. அமெரிக்கா ஒவ்வொரு ஆண்டும் இஸ்ரேலுக்கு குறைந்தபட்சம் $3.8 பில்லியன் இராணுவ உதவியை வழங்குகின்றது. ஆனால் எங்களுடைய இராணுவ உதவிகள் அப்பாவி மக்களை கொன்று குவிப்பதை தற்பொழுது நாங்கள் ஆதாரபூர்வமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்கான உதவிகளை நிறுத்துங்கள், இஸ்ரேலின் தடைகளை உடனடியாக அகற்றி பாலஸ்தீனத்துக்குள் நீங்கள் உதவிப் பொருட்கள் கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுங்கள் என 31 செனட்டர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்க நாட்டில் அங்கிருப்பவர்கள் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு எதிராக ட்ரம்பை அழுத்தம் கொடுக்கின்றார்கள். காசாவுக்கு உதவிகள் செல்வதை நீங்கள் உடனடியாக ஏற்படுத்துங்கள், அங்கு நிலைமை மோசமாக இருக்கின்றது. ஆனால் அரபுலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளோ மிகப்பெரிய ஆடம்பரமான விழாக்களை நடத்தி, வரவேற்புகளை நடத்தி, ட்ரம்புக்கு பணத்தை வாரி கொடுத்து மத்திய கிழக்கில் எந்த சிக்கலுமே இல்லை என்பதைப் போல கோலாகலமாக அவர்களுடைய நாடுகள் கொண்டாட்டத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் ட்ரம்பை வரவேற்பதற்கு அப்பால் அவர்களுடைய நாடுகளினுடைய முக்கிய பகுதிகளிலெல்லாம் அமெரிக்காவினுடைய கொடியின் வர்ணத்திலே விளக்குகளை ஒளிரவிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த நிலையை நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். பாலஸ்தீனத்தில் இப்படியான ஒரு கொடூரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது இவர்கள் ட்ரம்பை வரவேற்பதை ஒரு வழக்கமான வரவேற்பை விட மிக பிரமாண்டமான ஒரு வரவேற்பை கொடுத்து இவ்வளவு தூரம் இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து மௌனமாக இருப்பதற்கு என்ன காரணம்? இவர்களை நம்பி இந்த காசா மக்கள், இந்த அரபுலக நாடுகள் தலைவர்கள் எங்களை காப்பாற்ற வருவார்கள் என்று நினைத்து இறந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு வேதனையான விடயம். இந்த நிலையில்தான் டெல் அவிவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்துக்கு வெளியே இஸ்ரேலியர்கள் பேரணி நடத்தி சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை வெளியே கொண்டு வருவதற்கு ட்ரம்ப் தலையிட வேண்டும், நெதன்யாகுவுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும், நேரம் சென்று கொண்டிருக்கின்றது, இந்த யுத்தத்தினால் எங்களுடைய குழந்தைகளை வெளியே கொண்டு வர முடியாது என்று ஒரு மிக பெரும் பேரணி டெல் அவிவில் நடைபெற்றிருக்கின்றது. அடுத்து ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதிகள் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். ஏமனில் இருக்கக்கூடிய சனா சர்வதேச விமான நிலையம், ஒரு விமான நிலையம்தான் இருக்கின்றது. அதை இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் குண்டுகளை வீசி அதன் ஓடுபாதைகள், அங்கே நின்ற விமானங்கள், கட்டுப்பாட்டு கோபுரங்கள் அத்தனையும் முற்றாக தரைமட்டமாக்கி இருந்தார்கள்.
நாங்கள் கூட அந்த காணொலியில் பேசியிருந்தோம். இனி சனா சர்வதேச விமான நிலையமே செயற்பட முடியாத அளவுக்கு சுக்குநூறாக்கப்பட்டிருந்தது. இஸ்ரேலிய ஊடகங்கள், மேற்குலக ஊடகங்கள் குறிப்பிட்டார்கள், இனி ஏமனின் ஹவுதிகள் கட்டுப்பாட்டில் இருக்கப்படும் பகுதிகள் துண்டிக்கப்பட்டு விட்டன. அங்கு எந்த ஒரு விமானமும் செல்ல முடியாமல் விமான நிலையத்தை இஸ்ரேல் தரைமட்டமாக்கி அவர்களை சர்வதேசத்திலிருந்து தொடர்புகளை துண்டித்து விட்டார்கள் என்று. என்ன ஆச்சரியம், ஒரே வார காலப்பகுதிக்குள் இந்த இஸ்ரேலிய தாக்குதல் நடந்து சரியாக ஒரே வாரம் மே 7 முதல் மூடப்பட்ட விமான நிலையம் நேற்றைய தினம் முற்றாக செயல்படும் வகையில் அதன் ஓடுபாதைகளாக இருக்கலாம், விமான கட்டுப்பாட்டு கோபுரங்களாக இருக்கலாம், விமான நிலைய பகுதிகளாக இருக்கலாம், விமானங்கள் புறப்படக்கூடிய வருகை தரக்கூடிய அனைத்தும் சரி செய்யப்பட்டு விமான பயணங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. முதல் தடவையாக ஏமனுக்குள் ஐநாவினுடைய உலருணவுப் பொருட்களை கொடுக்கக்கூடிய விமானம் கூட சென்று இறங்கி இருக்கின்றது என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே உலகின் மிகப்பெரிய நாடுகளெல்லாம் ஒரு விமான நிலையத்தை கட்டி எழுப்புவதற்கு பல மாதங்கள் பல வருடங்கள் செலவு செய்யும் சூழ்நிலையில் இஸ்ரேலால் முற்றாக தகர்க்கப்பட்ட இந்த விமான நிலையத்தை ஒரே வாரத்தில் கட்டி எழுப்பி விமானங்கள் வந்து தரையிறங்கும் அளவுக்கு அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அவர்களுடைய பொறியியலாளர்கள், தொழில்நுட்பவியலாளர்கள் அனைவரும் நின்று ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இரவு பகலாக 24 மணி நேரமும் உழைத்து அந்த விமான நிலையத்தை திறந்திருக்கின்றார்கள். எனவே ஹவுதி படைகள் போரில் ஆயுதங்களை கையாள்வதில், ஏவுகணைகளை கையாள்வதில், கடல்வழி தாக்குதல்களை கையாள்வதில் மட்டுமல்ல, பொறியியல் துறையிலும் தொழில்நுட்பத் துறையிலும் வேகமாக மீண்டெழக்கூடிய பீனிக்ஸ் பறவைகள் போன்ற தன்மையிலும் இன்று உலகத்திற்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு இனமாக, நாடாக, ஒரு இயக்கமாக ஏமன் ஹவுதிகள் உருவெடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனம். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.